கோவை மாவட்டத்தில் ஒன்பதாவது புத்தக கண்காட்சி ஜூலை பதினெட்டாம் தேதி தொடங்க உள்ளது. கோவை மாவட்டம் நிர்வாகம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட சிறு தொழில் சங்கம் இணைந்து நடத்தும் ஒன்பதாவது கோயம்புத்தூர் புத்தக கண்காட்சியானது ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை கொடிசியா தொழிற்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளது. இது குறித்தான லோகோ வெளியீட்டு நிகழ்வு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கொடிசியா அமைப்பின் நிர்வாகிகள் பங்கேற்று லோகோவை வெளியிட்டனர். இந்த புத்தக கண்காட்சியில் இருநூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தக கண்காட்சி காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறும் என்றும் பார்வையாளர்களுக்கு அனுமதி இலவசம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இலக்கியம் சார்ந்த சாதனை படைத்துள்ள சான்றோர்களுக்கு தகுதியான ஒருவரை தேர்ந்தெடுத்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் ஒன்றரை லட்சம் ரூபாய் பரிசும் பாராட்டும் மடலும் வழங்கப்பட உள்ளது. மேலும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே இது குறித்து எடுத்துரைக்கும் விதமாக குறும்பட போட்டி நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பிரபல தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் லிங்குசாமி மற்றும் சரண் ஆகியோர் முன்னிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் மூன்று குறும்படங்களுக்கு பரிசு தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம் எழுத்தாளர்கள் படைப்புகளை சமர்ப்பிக்க கடைசி தேதி ஜூன் பதினைந்தாம் தேதி என்றும் குறும்பட போட்டிக்கு சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி தேதி ஜூன் முப்பது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பேட்டியளித்த கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார், கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட புத்தக கண்காட்சியை இருபத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டுள்ளதாகவும் இந்த முறை ஒரு லட்சம் பார்வையாளர்களை எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். இந்த ஆண்டு இளம் படைப்பாளர்களுக்கான பயிற்சிகளும் விருதுகளும் அளிக்கப்பட உள்ள நிலையில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகளும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறினார். அரசு பள்ளி மாணவர்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து செல்வதற்கு இலவச பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாகவும் பொதுமக்களுக்கான சிறப்பு பேருந்துகள் பற்றி அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
இருக்கிற அனைத்து ஸ்டால்களை வந்து விசிட் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து அந்த கண்காட்சியை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படி ஒரு திட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் கூட நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டோட வந்து அதிகமான ம முறையில் நிறைய மக்களுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இலவசமாக பேருந்துகள் வசதி செயல்படுறோம்.
பேருந்து வசதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் முக்கியமாக வந்து நம்ம அரசு பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு வந்து நம்ம ஒரு தனியாக ஷெட்யூல் போடப்பட்டு ஒவ்வொரு பள்ளியிலிருந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடு பேருந்து வசதி பண்ணி அவங்களுக்கு நேரடியாக வந்து அந்த கண்காட்சிக்கு வர வரதுக்கு ஏற்பாடு பண்ணி திரும்பி வந்து அவங்களுக்கு கொண்டு போகிறதுக்குண்டான ஏற்பாடு வந்து பண்ண போகிறோம்.
இப்போ பப்ளிக் அரேஞ்சுனா நிறைய ப்ராப்ளம்ஸ் ஒரு வந்து நடைபெறும். நீங்க தான் வசதி எல்லாம் ஆனால்.
ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து நம்ம டிஎன்எஸ்டிசி மூலமாக கண்டிப்பாக அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறோம். இந்த புக் ஃபேர், புக் ஃபெஸ்டிவல் அப்படி வந்து ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து நம்ம டிஎன்எஸ்டிசியோட பேசி அதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்ம இப்போ தொடர்ந்து அடுத்த வாரங்களில் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு உண்டான வந்து கூட்டங்கள் நடத்த போகிறோம். அதில் அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோடு கலந்தாலோசிச்சுட்டு இந்த மாதிரி பஸ் வசதிகள் உள்ளிட்ட பல வகையான தேவைகள் வந்து அதில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
எத்தனை அரங்கு நடக்குது?
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ஸ்டால்ஸ் இருக்குது. நம்ம நம்ம எத்தனை ஸோ டூ ஹால்ஸ் வந்து அதில் பயன்படுத்த போகிறோம்.
ரெண்டு ஹால்.
இருக்கிற கொடிசியாவில் இருக்கிற ரெண்டு ஹாலை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.